Hello friends, Mehndi Hai Rachne Waliயோடைய episode 6, 7 and 8 பார்க்க போகிறோம். போன பார்ட்டில் அந்த ஓனர் வந்து திட்டிகிட்டு போயிருப்பாங்க நம்ம ஹீரோயினியை. பல்லவி திட்டிகிட்டு போயிருப்பாங்க, எனக்கு நீ வாடகை கொடுக்கல அப்படின்னா கடையை பூரா காலி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் ஹீரோயினை கிளம்பி அவளோட ட்ரெஸ் சாரீ கலெக்ஷன் எல்லாத்தையும் காட்டுறதுக்காக ஒரு இடத்துக்கு கிளம்பி போயிட்டுருப்பா. அந்த இடத்துல போகிறப்ப ஆட்டோ விட்டு இறங்குறப்ப ஒரு பையனை இடிச்சிருவா. அந்த பையனை கீழே விழுந்துருவான். சரிப்பா சரிப்பா நான் உனக்கு இது எல்லாத்தையும் எடுத்துறேன்னு சொல்கிறப்ப அந்த பையன் தலையில் பார்த்தா நிறைய காயங்களாக இருக்கும். என்னப்பா இது, யாருப்பா உனக்கு இது பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்பா. அவன் அங்கே கை காட்டுவான். அங்கே பார்த்தா ஹீரோ போட்டு ஒருத்தர் வெளு வெளுன்னு எடுத்துகிட்டு இருப்பான். ஆனால் அது யாருன்னு இவளுக்கு தெரியாது. எதுக்கு இவன் போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்பான். அங்கே இருக்கவங்களாம் எங்களுக்கு தெரியாதுமா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. நிறுத்துடா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு பல்லார்னு ஒரு அறை விடுவா. அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அது ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோயினையும் நீ இல்லாதவங்க தான் உன்னோட வீரத்தை காட்டுவியாடா, நீ எல்லாம் ஆம்பளையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அந்த பையனை கூட்டிகிட்டு கிளம்புறா. ஹீரோ அடிக்கலான்னு போகிறப்ப கீர்த்தியோட அம்மா அங்கே வந்துடுறாங்க. நேற்று என் பிள்ளை அடிச்ச, இன்னைக்கு இந்த பொண்ணு, நீ திருந்தவே மாட்டியான்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு நாலு திட்டு திட்டிட்டு போகிறாங்க. அங்கே இருக்கவங்களும் ஹீரோ ஒரு மாதிரி பேச அவனும் கிளம்பி போகிறான். இந்த பக்கம் அந்த ஹீரோயினி அந்த பையனை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்திருப்பா. வீட்டுக்கு வந்து அவனுக்கு ஜூஸ்லாம் குடின்னு கொடுத்து உட்கார வைப்பா. இந்த இடத்துல வில்லிக்காரி வேற, நான் உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேனே, குப்பல்றவன் தானே நீ அப்படின்னு சொல்லி சொல்லி இங்கே கண்டவனாவது கூட்டு வந்து வீட்டில் உட்கார வைப்பா. இது ஒன்றும் ஹாஸ்பிட்டல் கிடையாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பா. அதை பல்லவி கேட்டுருவா. அவளை கூட வில்லிக்காரியை கூட்டிகிட்டு போயிட்டு அவள் ஒரு லெசன் எடுக்க வில்லிக்காரியும் டென்ஷன் ஆகி கிளம்பிடுவா. இந்த பக்கம் ஹீரோயின் போய் ரூமில் அவள் கொண்டு போன பொருளை தொலைய பார்ப்பா. பார்த்தா அவள் பேக்கில் இருக்காது. அப்போ தான் அவளுக்கு ஞாபகம் வரும், அன்றைக்கி சண்டை போட்டுமே அந்த இடத்துல ஏதாவது தொலைஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கே போய் தேடி பார்ப்பா. ஆனால் அந்த பொருள் கிடைக்காது. அவள் யோசிச்சுட்டே வருவா, வாடகை கொடுக்கணுமே, அந்த பொருளை அவனும் எரிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு அழுதுகிட்டே வருவா. இந்த பக்கம் மனுஷியோட கல்யாணத்துக்காக குடும்பமே உட்காந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ தான் பல்லவி வீட்டுக்குள்ளே வரா. வந்த உடனே அவங்க மாமியார் பல்லவி கிட்ட பர்ச்சேஸ் பண்ண போகணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லவி உடனே யோசிக்கிறா, ஐயோ ரெண்டே இன்னும் தரலையே, இவங்க வேறு பர்ச்சேஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சு அப்படின்னு நின்றுருக்கா. அவளும் யோசிக்காம சரிம்மா போகலான்னு சொல்லி சொல்லிடுறா. இந்த பக்கம் ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ பல்லவி மேலே இருந்த கோவத்தை எல்லாத்தையுமே டேபிள் டென்னிஸ் மேலே நல்லா காட்டிட்டு இருக்கான். அவ்வளோ கோவத்தில் அந்த டேபிள் டென்னிஸை ஆடிட்டு இருக்கான். அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கான். இந்த பக்கம் ஹீரோயினி ஃபேமிலிக்காக ட்ரெஸ் எல்லாத்தையும் தைச்சு கொண்டு வந்திருப்பா. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். ஆனால் அந்த வில்லிக்காரிக்கும் அவள் பிள்ளைக்கும் பிடிக்காது, குறை சொல்லிக்கிட்டே இருப்பாளுங்க. ஹீரோயினி அவங்க மாமியார் கிட்ட வந்து, அம்மா நான் இது உங்களுக்காக கொண்டு வந்தேன், இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், நீங்கள் போய் போட்டு பாருங்கம்மா, போங்கம்மா, உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி போட்டு அனுப்பிச்சி விட்றா. இந்த இடத்துல அந்த வில்லிக்காரியோட புருஷன் வந்து ஜான்கியோட ஃபோன் வந்துச்சு, நீ போய் அங்கே போய் சாரி மெட்டீரியல்லாம் வாங்கிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சி விட்றான். அவளும் கிளம்பி போகிறா. பார்த்தா இவள் ஏதோ ஒரு கார் ஃபாலோ பண்ணுற மாதிரியே இருக்குது. பயந்துட்டு மொல மொலமாக மொல மொலமாக வேகமாக ஓடுறா. பார்த்தா பின்னாடி திரும்பி பார்த்தா கார் வரல. சரி ஓகே ஓகே தான் நம்ம அப்படி சொல்லி திரும்புறப்ப கார் முன்னாடி வந்து நிற்கிது. அவள் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கிது. அவள் பார்த்து பயந்து 2 ஸ்டெப் பின்னாடி போகிறா. பல்லவி யாருடான்னு பார்த்தா அட நம்ம ஹீரோங்க. ஹீரோ இறங்கி வருவான். நீ தான் தைரியமான ஆளாச்சே, இப்போ என்ன என்னை பார்த்து பின்னாடி போகிற அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கரண்ட் கம்பத்துக்கிட்ட போய் நிற்க வைக்கிறான். நிற்க வச்சு பக்கத்தில் போகிறான். பார்த்தா அவள் புடவையை எடுத்து அவள் முகத்தெல்லாம் தொடச்சி விடுவான். பார்த்தா ஒரு ஃபோன் வரும். ஃபோன் வந்தால் இந்த சீப்பான ஃபோன் தானே உன்னது அப்படின்னு சொல்லி காட்டிட்டு அதை கொண்டு போய் காரு கடையில் வச்சு அது மேலே ஏற்றலாம்னு சொல்லிட்டு வருவா. உடனே பல்லவி வேண்டாம் அதை பண்ணாதேன்னு சொல்லி சொல்லுவா. அவன் கேட்காம அந்த காரை எடுத்துகிட்டு ஃபோன் மேலே ஏற்றலான்னு சொல்லி வருவான். ஆனால் அப்படியே நிறுத்திடுவான்.
என் லைஃப்லேயே இப்போ தான் என்னோட ரூல்ஸை நான் பிரேக் பண்ணுறேன், பொழைச்சி போ அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்ருவான். ஹீரோயினியும் ஐயோ இவங்ககிட்ட இருந்து தப்பிச்சோண்டா அப்பா அப்படி சொல்லிட்டு போயிட்டுருப்பா. அப்படியே இந்த பக்கம் காட்டுவாங்க. ஹீரோ கூட வேலை செய்கிறவங்க ராகவ் சார் ஏன் இப்படி பண்ணுறாரு, இவர் இப்படி லேட்டாக வரமாட்டாரு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ இன்னொருத்தர் சொல்லுவான், நீ அதை பற்றிலாம் பேசாத, போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்ருவான். இந்த பக்கம் ஹீரோக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கும். ஹீரோ அதெல்லாம் யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்கான். அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கவன் இன்னைக்கு என்ன நாள் தெரியுமாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹீரோ கிட்ட கேட்பான். நான் செத்தாலும் இந்த நாள் நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். இந்த பக்கம் ஹீரோயின் ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அவள் 80,000 சம்பாரிச்சிருப்பா. அதில் 55,000 நம்ம ரெண்ட் கொடுத்துடலாம், 2,000 EB பில்லை கட்டிடலாம், அப்புறம் நம்ம சம்பாதிச்சதுல 10% அனாதை ஆசிரமத்துக்கு கொடுத்துடலான்னு ரொம்ப சந்தோஷமா யோசிச்சுட்டு கணக்கெல்லாம் போட்டுட்டு இருப்பா. அப்படியே இந்த பக்கம் வந்தால் ஹீரோ ஒருத்தரோட வீட்டுக்கு போயிருந்திருப்பான். அது வேற யாரும் இல்லை, அந்த கீர்த்தின்னு சொன்னாலே அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போயிருப்பான். போயிட்டு மாலை எடுத்துகிட்டு போய் நின்று வணக்கம்னு சொல்லி சொல்லுவான். அவங்க அம்மா பார்த்த உடனே சரியான காண்டாவாங்க. காண்டாயி அவங்க பக்கத்தில் போய் என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அம்மா இன்னைக்கு ஒரு நாள் என்னை வீட்டுக்குள்ளே விடுங்கம்மா, நான் என்னோட அப்பாவோட ஃபோட்டோக்கு மாலை மட்டும் போட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனால் அவங்க அம்மா எனக்கு ஒரு பையன் இருந்தான், ஆனால் அவன் எப்போவோ இறந்துட்டான், உன்னோட கையில் என்னோட கணவரோட ரத்தம் படிஞ்சிருக்கு, என்னானாலும் சரி நான் உன்னை உள்ள மட்டும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா நான் நீங்களும் கீர்த்தியும் நல்லா இருக்கணும்னு தானம்மா யோசிக்கிறேன். அன்னைக்கு கூட கீர்த்தி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவளுக்குலாம் நான் ஒரு பிஏ போட்டேன், அவள் எங்கெங்கே போகிறான் என்னென்ன பண்ணுறான்னு சொல்லி பார்த்து சொல்லுன்னு சொல்லி சொன்னம்மா. அப்புறம் அந்த கிழவன் அவன் கீர்த்திக்கிட்ட வம்பிழுத்தான், அதனால தான் அவனை போட்டு அடித்தேன். நான் உனக்காக இவ்வளோ செய்கிறேனேம்மா, நான் தனியாக இருக்கேம்மா, அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். உடனே அந்த கீர்த்தியும் எனக்காக பண்ணிக்கிறதுக்கு எனக்கு தெரியும், நீ எதுக்கு பண்ணுற, நீ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுவான். ஆனால் அவன் விழுந்து அழுவான். நான் ரொம்ப தனியாக இருக்கேம்மா, ரொம்ப ரொம்ப தனியாக இருக்கேன், தயவு செஞ்சு என்னை உள்ளே விடுங்க, நான் இதை மட்டும் பண்ணிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் அவங்க அம்மா உள்ளே விட மாட்டாங்க. இந்த பக்கம் ஹீரோ வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வந்து ஒரு நாதஸ்வரத்தை பார்த்து அழுதுட்டு இருப்பான். அப்போ தான் ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுவாங்க. அவங்க அப்பா கிட்ட போயிட்டு ஏன் அப்பா இதை என்ன இது பண்ணவே விட மாட்டேறீங்க, இதை பாடவே விட மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். இது உனக்கு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் தான், ஆனால் எனக்கு இதுதான் சரஸ்வதி, இதுதான் என்னோட பகவான், நீ இதை கற்றுக்கோ, நான் உனக்கு இதை தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே அப்பா எனக்கு இதை ஒரு டைம் பாடி காட்டுங்க, ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவன் தங்கச்சியும் அதையே சொல்லுவா. அப்புறம் அவங்க அப்பா உட்காந்து பாடி காட்டுவார். இதோட அந்த ஃப்ளாஷ்பேக் முடிப்பாங்க. இந்த பக்கம் அந்த ஹீரோ அவங்க அம்மா பேசுனதெல்லாம் யோசிச்சு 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 தலைவலி எடுத்து கண்ணாடியை பிடிச்சி கீழே தள்ளி விடுவான். அந்த கண்ணாடியோட பிசுறு காலில் குத்தி காலில் ஒன்று ரத்தமாக இருக்கும். அந்த பிஏ ஓடி வந்து அவனுக்கு உட்கார வச்சு அவனுக்கு ஆயின்மெண்ட் எல்லாத்தையும் போட்டு விடுவான். ஆனால் ஏன்னா நீங்கள் டிஸ்டர்பன்ஸாக இருக்கீங்க, உங்களோட வாழ்க்கை என்ன நினச்சி அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல, ஆனால் நீங்கள் இந்த பாரத்தை உங்கள் மனசுலேருந்து இறக்கி வச்சிருங்க, அப்போ தான் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஏவும் அட்வைஸை போடுறான். உடனே அவன் ஒரு கோவமாக இருந்துச்சு, இது எல்லாத்துக்கும் காரணம் அவள் தான், அவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒருத்தியை சொல்லுவான். இந்த பக்கம் அப்படியே ஹீரோயினை காட்டுவாங்க. ஹீரோயினி அவங்க ஓனர்கிட்ட பேசுவா. அந்த கடை ஓனர்கிட்ட ஃபோன் பண்ணி அண்ணா 5 மாதத்தோட வாடகையை நான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சொல்லிட்டு வருவா. உடனே அவங்க மாமியார் திரும்பி பார்ப்பாங்க. உடனே பல்லவி ஐயோ இது என்னடா இவங்க ஏதாவது கேட்டிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி நினச்சி நிற்பா. ஆனால் அவங்க மாமியார் எதுவும் கேட்டிருக்க மாட்டாங்க. பல்லவியும் சொல்லுவா, ரொம்ப நாளாக நம்மளோட ஒரு ஒர்க்கு பெண்டிங்கில் இருந்துச்சுல்ல, அது நான் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சமாளிப்பா. அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்படியா, ரொம்ப நல்ல விஷயமா, நானும் மான்சியோட மாமியார் ஏதோ எஜிபிஷன் போட்டிருக்காங்களா, அங்கே போயிட்டு நான் அப்படியே அங்கே வந்துடுறேன், நீயும் வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு போவாங்க. இது அந்த வில்லிக்காரி பாப்பா, எவ்வளோ தைரியண்டி உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்பா. அவளுக்கு அவளே பேசிகிட்டு இருப்பா.
அந்த கடை ஓனர் வந்துட்டு பல்லவி பணத்தை ரெடி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வில்லிக்காரிகிட்ட சொல்லுவா. அந்த வில்லிக்காரி அந்த தர்பூசணியை போட்டு அவள் காலிலே உடைப்பா. அந்த பணத்தை நீ வாங்கினா அவ்வளோதான் உன்னை அப்படின்னு சொல்லி சொல்லுவா. எப்படி அவள் பணம் ரெடி பண்ணான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துட்டு அவள் சும்மா விடக்கூடாது, பொய்யெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாளா, அவளை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு வில்லத்தனமாக பிளான் போடுவா. இந்த டைம் நான் அவளை விட மாட்டேன், அவளுக்கு ஒரு வழி கட்டியே தீருவேன், அவளை ஒரு வழி பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா. நான் என்ன யோசிக்கணும் அதை நடத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அவள் ஒரு நாள் என்கிட்ட தலை குனிஞ்சு நிற்க தான் போகிறா, அன்றைக்கி அவளை வச்சுக்கிறேன், அவளோட மாமியாரோட சொத்துல நான் பாதி வாங்க தான் போகிறேன், அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். இந்த பக்கம் ஹீரோவோட பிஏ வந்துட்டு அண்ணா நீங்கள் ஊன்னு சொல்லுங்கள், இன்னைக்கோட மீட்டிங்கை நான் கேன்சல் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லுவான். ஹீரோவும் டெல்லியிலேருந்து கஸ்டம் ஆஃபீஸர் வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தான்ல அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆமாம் நான் வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அவன் தானே நம்ம குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்பான். அவனும் ஆமாம் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு பிஏவும் சொல்லுவான். அப்படி அது என்ன கோயில்னு சொல்லி கேட்பான். சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கோயிலுக்கு போக ரெடி பண்ணுவான். அந்த பிஏ அதுக்குள்ளே என்ன பண்ணிடுவான், கோவிலுக்கு ஃபோனை போட்டு யாரையும் உள்ளே விடாத, விஐபி வராங்கன்னு சொல்லி வச்சிருவான். அங்கே இருக்க செக்யூரிட்டி யாரையும் உள்ளே விடாமல் வந்த மக்கள் எல்லாத்தையும் வெளியே நிற்க வச்சிருப்பான். இந்த இடத்துல ஹீரோயினையும் ஹீரோயினோட மாமியார் ரெண்டு பேரும் போய் கோயில் நின்றுட்டு இருப்பாங்க. என்னடா இது இவ்வளோ பேர் வெளியே நின்றுட்டு இருக்காங்க, அதுவும் கோயிலுக்கு வெளியே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ பல்லவி முன்னாடி போய் அந்த செக்யூரிட்டி கிட்ட கேட்பா, என்ன நீங்கள் இத்தனை பேர் ஏன் வெளியே நிற்க வச்சிருக்கீங்க, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க தெரியுதா தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்பான். இல்லை விஐபி வராங்க அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான். எந்த விஐபி, கோவில்ன்றது எல்லாருக்கும் பொது தானே, நீ என்ன விஐபி வருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்க, நீங்கள் உள்ளே விடு அப்படின்னு சொல்லி சொல்லுவா. முடியாது, விஐபி வந்தால் தான் என்னால் உள்ளே விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்யூரிட்டி சொல்லிட்டு இருப்பானுங்க. அந்த இடத்துல தான் நம்ம ஹீரோவோட என்ட்ரி. கார் வந்து இறங்கும். இறங்கின உடனே ஹீரோ கேட்பான், இது என்ன மக்கள்லாம் ஏன் வெளியே நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆனால் நான் தானே வெளியே நிற்க சொன்னேன், விஐபி வராங்கன்னு சொல்லிட்டு நான் தான் நீங்கள் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வர வரலாம் அவங்க வெளியே நிற்கட்டும்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு ஹீரோவும் என்ன பண்ணி வச்சிருக்க நீ, இதெல்லாம் ரொம்ப தப்பு, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது பிஸ்கெட் இதெல்லாம் ரெடி பண்ணி அவங்களுக்கு கூட, அவங்கள உள்ளே அனுப்பு, இதோட ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக வச்சுக்கோ, இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லுவான். சாரி அண்ணா அப்படின்னு சொல்லி அந்த பிஏவும் சொல்லுவான். சொல்லிட்டு அவள் கோயிலுக்குள்ளே போவான். அப்போ பல்லவி, ஓ நீயே தான் இதெல்லாம் பண்ணதா, இத்தனை பேர் வெளியே நிற்க வச்சுட்டு ஏன் கடவுள் முன்னாடி கூட உன்னோட அகங்காரம் இறங்காதா அப்படின்னு சொல்லி கேட்பா. உடனே அங்கேருந்து அவன் வந்து நின்று, உன்னோட டைலாக்லாம் என்கிட்ட விடாத, நீ போ உங்கள் வீட்டில் விட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல, நம்ம ஹீரோயினி கேட்பா, இது கோவில், இது பொது ப்ராப்பர்ட்டி, நீ விஐபி அப்படின்னா எங்க எல்லாத்தையும் வெளியே நிற்க வச்சுட்டு நீ உள்ளே வருவியா அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்க, இவனுக்கு கோவம் வந்து அந்த கேட்டை எட்டி உதைக்க இந்த பக்கம் அவங்க மாமனார் வந்துருவார். வந்து ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி பேசணும் கூட உனக்கு தெரியாது, இப்படி தான் ஒரு பொம்பளை கிட்ட நீ பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்க, உடனே இவன் பார்த்து முறைக்க பல்லவியும் சொல்லுவா, வேண்டாம்ப்பா வாங்க நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. நீ சும்மா இருமா, இவங்க இந்த மாதிரி ஆளுகிட்டலாம் இப்படி பேசினாதான் அவனுக்குலாம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் சொல்ல, அவங்க அப்பா பேசுறது பார்த்தா அங்கேருந்த மக்களும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்று பேசிட்டு ஓடி வந்தாங்க. அவனுக்கு அந்த பழைய ஞாபகம்லாம் வந்துடுது. அங்கே வந்திருந்த மக்கள் எல்லாரும் ஓடுறாங்க. அதில் ஹீரோவையும் ஒருத்தன் தள்ளி விட்டு ஓடிடுறான். ஹீரோவும் கீழே விழுந்து அரைச்சி போய் விழுந்து கிடக்குறான். இந்த பக்கம் ஹீரோயினையும் வந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் எழுப்பி விடுறதுக்கு பார்ப்பான். ஆனால் அவன் அந்த இடத்துலயே மயங்கி விழுந்துடுறான். அவனையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போய் உட்கார வச்சிருப்பாங்க. இந்த பக்கம் ஹீரோயினும் அவங்க அப்பா அம்மா கூட சேர்ந்து அவங்க மாமனார் மாமியார் கூட சேர்ந்து போயிடுவா வீட்டுக்கு. இந்த பக்கம் பல்லவியோட ரூம்குள்ளே வில்லிக்காரி போயிட்டு எல்லாத்தையும் பீரோலாம் திறந்து பார்த்துட்டு இருப்பா. அப்போ எதிர்பாராதவிதமாக அவனோட தம்பி வந்துருவான். வந்து பார்த்துட்டு இருக்கிறவள் இவ ஒளிஞ்சிக்குவா. திரும்ப அவன் போனதுக்கப்புறம் வந்து பீரோவெல்லாம் திறந்து செக் பண்ணுவான். அப்போ பார்த்தா அந்த வழுக்காயில ரெட் கலர் சாரீ கிடைக்கும். ஓ நீ இந்த அளவுக்கு கேடி வேலைலாம் பார்க்குறியா, உன்னோட சாயம் கருக்க தான் போகுது, உன்னோட சிவப்பு நிறம் கருப்பு ஆக தான் போகுது அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கா.
இந்த பக்கம் நம்ம பல்லவி அவங்க மாமனார் மாமியார் கூட சேர்ந்து வீட்டுக்கு வருவா. அப்போ அந்த வில்லிக்காரி அவன் புருஷனோட கிரெடிட் கார்டை எடுத்து நிறைய பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கி வச்சிருப்பா. மான்ஷி இது உனக்கு தான், இந்த டைமண்ட் நெக்லஸை பாரு, இந்த செயினை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்து காட்டிட்டு இருப்பா. அவங்க வர டைம் பார்த்து அவங்கள தரக்குறைவாக பேசுவா. என் பொண்ணு எந்த இடத்துலையும் குறை இருக்கக்கூடாது, அவள் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவா. அவளுடைய பொண்ணு அம்மா இதை நான் எடுத்துக்கிட்டுமான்னு கேட்பா. உத உழுவோம் வெய்ய, அது மான்ஷிக்கு, மான்ஷி நல்லா போகிற இடத்துல நல்லபடியாக வாழணும்ல, நம்ம தரப்புலேருந்து எந்த குறையும் வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. இந்த பக்கம் பல்லவியும் அவங்க மாமனார் மாமியாரை பார்த்து இவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு தான் தெரியல, ஒன்றும் செய்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவா. உடனே அவங்க மாமியார் கவலையாக பார்ப்பாங்க. உடனே அந்த மான்ஷி எந்திரிச்சு அவங்க என் அத்தை மாமா, அவங்க ஏதோ செய்யணும், அவங்க எனக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன், அவங்களோட பாசமே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்லுவா. உடனே நீ ரொம்ப புத்திசாலியான பொண்ணுமா, உன்னோட மனசுக்கு நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லுவா. இந்த பக்கம் பல்லவி வந்து அவங்க மாமியார் கிட்ட நாங்கள் செய்ய வேண்டிய கடமையை நல்லபடியாக செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த வில்லிக்கிட்ட சொல்லுவா. அதையும் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வில்லிக்காரி சொல்லுவா. ஐயோ நம்மக்கிட்ட ஓனர் கொடுக்க வேண்டிய அந்த வாடகை பணம் மட்டும்தான் இருக்குது, அதை இப்போ எடுத்துட்டோம் அப்படின்னா அவன் கடையை காலி பண்ணிடுவான், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, சரி அவங்ககிட்ட கொஞ்சம் டைம் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பான். இந்த பக்கம் அப்படியே ஹீரோ காட்டுவாங்க. அந்த டெல்லி கன்சியூமர் ஆஃபீஸர் வந்துட்டு இவங்கிட்ட வம்பிழுத்துட்டு இருப்பான். பெரிய ஹைதராபாத் டானாமா, அவனே இப்போ வீட்டுக்குள்ளே பெட்டு மேலே தான் கிடக்குறான் அப்படின்னு சொல்லி சொல்லி ரொம்ப அவன்கிட்ட வம்பிழுத்து பேசிகிட்டு இருப்பா. பார்க்குற வரல பார்த்துட்டு ஹீரோ வந்துட்டு அவன் சட்டையை பிடிச்சி இழுத்து உனக்கு அவ்வளோதான்டா மரியாதை, மரியாதை வீட்டு விட்டு வெளியே போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சிடுவான். இந்த பக்கம் பிஏவும் நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க, இவ்வளோ கோவப்பட்டீங்கன்னா அவங்ககிட்ட நமக்கு நிறைய லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லி சமாளிப்பான். ஹீரோவும் சொல்லுவான், இவனை விடு, ஃபஸ்ட்டு அவளை பார்க்கணும், அவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான் பிஏ கிட்ட. இந்த பக்கம் அப்படியே நம்ம பல்லவியை காட்டுறாங்க. பல்லவி அந்த 55,000 கையில் வச்சுட்டு இப்போ நம்ம இதை எடுத்து தான் ஆகணும், நம்ம மாமியார் மாமனோட மானத்தை நம்ம தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பா. சரி அவங்ககிட்ட டைமையே கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பா. இந்த பக்கம் நம்ம ஹீரோ ஒரு அழகான பூவை வரைஞ்சிட்டு இருப்பான். அப்போ அந்த பிஏ ஓடி வந்து அந்த கன்சியூமர் ஆஃபீஸர் நமக்கு 50 கோடியை லாஸ் ஆக்கி விட்டுட்டான் அப்படின்னு சொல்லுவான். அவன் தானே, அவன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனை என்ன பண்ணி எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும், அப்படி நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இந்த பக்கம் நம்ம பல்லவி நடந்து வந்துக்கிட்டு இருப்பா. நடந்து வந்துட்டு இருந்தப்போ அந்த ஓனரை பாப்பா. ஐயையோ இவன் வேறு நின்றுட்டு இருக்கானே, இவன்கிட்ட நம்ம சொல்லிடலாம், அப்புறம் வேறு வழி இல்லை, வீட்டில் ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லி அவன்கிட்ட சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் நிற்பா. எங்கம்மா எங்கம்மா வாடகை பணம் சீக்கிரம் கொடுமா அப்படின்னு சொல்லுவான். அது வந்து அது வந்து அப்படிம்பா. உடனே அவன் வந்தா போயா என்ன என்னன்னு சொல்லு, இருக்கா இல்லையா அப்படிம்பான். அது வந்து இல்லை, வீட்டில் ஒரு எமர்ஜென்சி, அதான் அந்த பணத்தை நான் எடுத்து கொடுத்துட்டேன், ஆனால் எனக்கு ஒரு 3 நாள் டைம் கொடுங்க, கண்டிப்பாக உங்கள் பணத்தை நான் திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்பா. 3 நாள் 3 நாள் 3 நாள், இதுதான் லாஸ்ட்டு 3 நாள், இந்த 3 நாள் கூட நீ கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக நான் கடையை காலி பண்ணிடுவேன், உன் பொருளெல்லாம் தூக்கி வெளியே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அந்த வில்லிக்காரி சொல்லுவா, சரி அதை விட இப்போ நான் சொல்கிற மாதிரி அப்படியே செய்யுன்னு சொல்லிட்டு அவள் ஒரு பிளான் அவனுக்கு போட்டு கொடுப்பா. அது என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணால் தான் தெரியும். இந்த பக்கம் நம்ம பல்லவியை காட்டுறாங்க. நம்ம பல்லவி அங்கே வேலை செய்கிற பொண்ணும் பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு அந்த வேலை செய்கிற பொண்ணு சொல்லுவா, இப்போலாம் நிறைய ஆன்லைன் பிஸ்னஸ் வந்துருச்சுல்ல, அதனால தான் நம்மளோட பிஸ்னஸும் லாஸ் ஆகுதுன்னு சொல்லுவா.
என்ன தான் ஆன்லைன் பிஸ்னஸ் வந்தாலும் நம்ம செய்கிற மாதிரி வராது, நம்ம கைப்பட செய்கிறோம், அது அவங்களுக்கு வந்து பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். நம்ம ஒன்று பண்ணலாம், நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம், அந்த டிஸ்கவுண்ட்டில் நிறைய பேர் வருவாங்க, நிறைய சாரீ சேல்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாள் நம்ம பல்லவி. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோ என்ட்ரி. நம்ம பல்லவியும் அங்கே வேலை செய்கிற போனோம் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கப்பவே ஒரு பெரிய கார் அவங்க கடைக்கு முன்னாடி வந்து நிற்குது. யாராவது ரெண்டு பேரும் பார்க்குறப்போ நம்ம ஹீரோ இறங்கி சும்மா ஸ்டைல் நம்ம ஹீரோ கடைக்குள்ளே என்ட்ரியை தரான். பல்லவிக்கு ஒன்றும் புரியல. நம்ம பல்லவி ஹீரோவை பார்க்க, ஹீரோ பல்லவியை பார்க்க, இப்படியே அப்படி அந்த எபிசோடை முடிக்கிறாங்க. நெக்ஸ்ட் எபிசோட் பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.